அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. வடக்கு திசையில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் அமைந்துள்ளது. நிறைய பேர் கொரநாடு சைடு, காவேரி நகர், பூக்கடை தெரு சைடெலாம் வீடு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ நம்ம பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். இது கிச்சனு. கிச்சனு வாஸ்துபடி அக்னி முனையில் அமைந்துள்ளது. கிச்சனு ஓரளவு நார்மல் சைஸில் தான் இருக்குது. சிங்கிள் ஃபேமிலிக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. ஹாலு நல்ல ஸ்பேசியஸாகவே இருக்குது. ஹாலில் வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் இருக்குது. இது காமனாக டாய்லெட்டு வெஸ்டர்ன் டைப்பில் லோ சீலிங்காக அமைந்துள்ளது. அழகு ஜோதி ஸ்கூல் பக்கத்தில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடும் வருது. காம்ப்ளெக்ஸில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. இது பெட்ரூமு. பெட்ரூமும் ஓரளவு ஸ்பேசியஸாக இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் இருக்குது. ஒரு மூணுலேருந்து நாலு பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இப்போ நம்ம பார்க்குற வீடு அமைந்துள்ளது. குடிக்கிற தண்ணிலாம் நல்ல பியூர் வாட்டராகவே இருக்குது. வாடகை அஞ்சு ஐநூறு, அட்வான்ஸு ஐம்பதாயிரம். வாடகை அட்வான்ஸு ரெண்டுமே கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. நன்றி, வணக்கம்.